வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
பாத்தியா பார்வதி, ராத்திரி அடிச்சு சரக்கோட மப்பு கூட தெரியாம எப்படி தூங்குறாங்கன்ட்டு. என்னங்க என்னங்க எழுந்துருங்க. யோ ஏந்திரியா. பாத்தியா கூப்பிடுறது கூட காதுல விழாம எப்படி தூங்குறாங்கன்ட்டு. இவங்கள எப்படி எழுப்புறதுன்னு எனக்கு தெரியும். தண்ணி கொண்டாந்து ஊத்த போறியா? குடிக்கிறதுக்கே தண்ணி இல்ல, நீ வேற. ஒயின் ஷாப் திறந்தாச்சு, ஒயின் ஷாப் திறந்தாச்சு.
திறந்தாச்சா?
ம்,
என்னடா நமக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் கடைக்கு வந்துட்டாங்க.
டேய்
ஒயின் ஷாப்ன்ற பேரை கேட்டோனே வாரி சுருட்டிக்கிட்டு எழுந்துக்கிறத பத்தியா? அதானே. என்னங்க ஏந்திருங்க. இந்தாங்க, கடைக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வாங்க.
ம், வெறும் பைய கொடுத்தா எவனும் செக்குன்னு கொடுக்க மாட்டான், காசு கொடுக்கணும்.
அது எனக்கும் தெரியும். இந்தாங்க, இதுல இருநூறு ரூபாய் இருக்குது, போய் சிக்கன் வாங்கிட்டு வாங்க. இதுல தண்ணி அடிச்சிட்டு வந்து கவுந்தடிச்சு படுத்துக்காதீங்க.
பாத்தியா, நாம குடிக்கிறதே கிடையாதுடா. இவளுக்கு தான்டா சொல்லி சொல்லி நம்மளை கெடுக்கிறாளுங்க.
கரெக்ட். இந்த பாருங்க, எங்களை நம்பி ஒரு பொறுப்பான வேலையை கொடுத்துருக்கீங்க. உங்க நம்பிக்கையை நாங்க வீணடிக்க மாட்டோம். போய் குடிச்சிட்டு வரோம்.
ஆ
குழால தண்ணி அடிச்சு குளிச்சுட்டு சிக்கன் வாங்கிட்டு வரோம்னு சொல்ல வந்தேன்.
நாயெல்லாம் குளிக்குதா என்ன?
நான் நாய் கூடலாம் பழகினது இல்லம்மா.
ரொம்ப பேசாதீங்க, சும்மா இருங்க. நீங்க போய் சிக்கன் வாங்கிட்டு அப்புறமா குடிங்க. சீச்சி குளிங்க.
ஆ அதானே பார்த்தேன். பாபா
ம், தூங்கும் போதே மேக்கப் போட்டுக்கிட்டு தூங்கிட்டாளுங்க போல் இருக்குடா.
மச்சான், உன் பொண்டாட்டி கொடுத்த மொத்த பணத்துலயுமா சிக்கன் வாங்க போற?
ஆ ஆமா. ஏ
இல்ல, சரக்கு விட்டு சிக்கன் சாப்பிட்டாதான் சூப்பரா இருக்கும்.
டேய், இந்த பாரு, இந்த வில்லங்கமெல்லாம் வேணாம். வாங்காம வீட்டுக்கு போனா தோலை உரிச்சு போடுவாளுங்க.
சரி வா போலாம்.
உல்லாச உலகம் எனக்கு சொந்தம்.
ஏங்க ஒரு நிமிஷம் இல்லைங்க, காலையிலேயே விட்டார் போல இருக்கு.
இது ஞாயிற்றுக்கிழமைல்ல, அதான் மஜாவா தண்ணி அடிச்சுட்டு வறுத்து தின்ன கோழி.
ஏய் சொல்ல
டேய் சும்மா இருடா. ஏங்க இங்க கோழிக்கறி கடை எங்க இருக்கு?
ஆ, கோழி கடையெல்லாம் நமக்கு தெரியாது. அப்பு அப்படியே நேராக போய் லெஃப்டில் போனால் சிக்கன் கடை இருக்குது. அதான். ஆ கரெக்டாவா?
கரெக்டா கொடுப்பானா?
கடனாவே கொடுப்பான்.
ஆ
அதை பார்த்தீங்களா, கையில் இருந்த காசு சரக்கு அடிச்சுட்டு கோழியை கடனாக வாங்கிட்டு போகிறேன். போங்க, நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, வரட்டா?
மச்சான், காலையிலேயே வெறுப்பேத்திட்டு போறான்டா. போய் சரக்கு அடிச்சுட்டு கடனுக்கு கோழியை வாங்கிட்டு போயிடலாம்.
டேய் பண்ணடா, சொன்னா கேளுடா. ஏன்டா நான் திருந்தவே கூடாதா?
கூடாது, நீ திருந்தினா நாடு தாங்காதுடா கண்ணா, வாடா.
யாருயா ரெண்டு முட்டை?
எனக்கு தான்.
டேய் அப்படியா கிளம்பு.
ஏன் வர வர முட்டை சிறுசா இருக்கு?
முட்டை நானா போடுறேன், கோய போய் கேளியா.
போயா.
உனக்கு என்னம்மா?
எனக்கு அரை கிலோ கொடுப்பா.
ஆ வாண்ணா வணக்கண்ணா.
என்னப்பா தம்பி சௌக்கியமா இருக்கிறியா? ஆ எப்படி இருக்குது வியாபாரமெல்லாம்?
சுமாரா போதுண்ணா.
ஆ கோழி என்ன விலை இப்போ?
உரிச்சுதா உரிக்காதாண்ணா?
அது உன் இஷ்டம்.
ஆ உரிச்சது நாற்பது ரூபா, உரிக்காத ஐம்பத்தி நாலு ரூபாண்ணா.
பாத்தியாடா, செத்தாதாண்டா கோழிக்கு கூட மதிப்பு.
என்ன ஃபீலிங்கா? கோழியை கேளுடா.
தம்பி எங்களுக்கு ஒரு கிலோ கோழி வேணும், தருவியா?
ஒரு கிலோ கோழிண்ணா நூறு கிலோ தரேன் உனக்கு.
நூறு கிலோலாம் வேணாம், ஒரு கிலோ கோழி கொடு போதும். ஒன்னாம் தேதி சம்பளம் வந்ததும் காசு கொடுத்துட்றோம்.
நான் அதே சம்பளமா? அதெல்லாம் வேலைக்கு போறவங்களுக்கு, உன்ன மாதிரி ஊர் கடை மாதிரி சுத்துறவங்களாம் கிடையாது.
டேய் ஊர்க்கடான்னு மரியாதை இல்லாம எல்லாம் பேசாத. ஒரு கிலோ கோழி கடனா தருவியா மாட்டியா?
ஓ ஞாயிற்றுக்கிழமை அதுவும் வியாபாரத்தை கட்டுறாதியா, கிளம்பியா.
இதுக்கு முன்னாடி போனவனுக்கு மட்டும் கடன் கொடுத்தியே ஏன்?
அவன் ரெகுலர் கஸ்டமரு.
எங்களையும் ரெகுலர் கஸ்டமரா நினைச்சு
ரெகுலரா கடன் கொடு.
ஒழுங்கா போறீங்களா இல்ல போட்டு தள்ளிட்டா அவங்கள?
எங்களையாடா கத்தியை தூக்கி காமிக்கிற? உன் கடையை என்ன பண்றேன் பாரு.
என்ன பண்ண போற?
ஆகாக காகா.
புரியல.
அதேதான். வா சரக்கு விட்டுனே யோசிக்கலாம்.
இது புரிஞ்சு போச்சு.
ஆ முற்றைக்கு ஏன்டா கரும்புள்ளி செம்புள்ளி குத்திருக்காங்க?
அது எதுனா தப்பு செஞ்சிருக்கும்.
அப்போ ஓகே.
Thank you. ஏய் பப்ளிக் பப்ளிக் பப்ளிக்.
வா.
ஆ
இப்போ கூட கேட்குறேன், மரியாதையே கடனுக்கு சிக்கன் தரியா இல்லையா?
ஓ உனக்கு ஒரு தடவை சொன்னா பத்தாது, கடை அன்பு முறிக்கும். ஆ ஆ
ஆ கடன் கொடுக்கலன்னா கழுத்து எலும்ப முறிக்கும்.
டாடா
சிக்கன் வாங்க வந்திருக்கும் சீமான்களே, ஒரு நிமிடம் என்னை உற்று பாருங்கள்.
கோழிக்கறி வாங்கி குழம்பு வைக்க நினைக்கும் குடிமகன்களே, ஒரு நிமிடம் என்னையும் உற்று பாருங்கள்.
யோ, என்ன அவங்க பிரச்சனை?
நேற்றுக்கு இந்த பையன்கிட்ட கோழிக்கறி வாங்கி தின்னா ப்ளூ ஜுரம் வந்துச்சு.
என்னது ப்ளூ ஜரமா? டேய் என்னங்கடா?
ப்ளூ ஜுரம்னா பறவை காய்ச்சலுங்க. சிங்கப்பூர், தாய்லாந்து, சைனா நாடுகள்ல இப்ப பரவி வருகிற பறவை காய்ச்சல் இந்தியாக்குள்ள இவன் கடை வழியா நுழைஞ்சிருச்சுங்க.
ஐயோ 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 புழுறானுங்க, நம்பாதீங்க யாரும்.
ஏய் ஏய் ஜனங்க ஆரோக்கியத்தோட விளையாடாதடா, கரையை அரைச்ச மூஞ்சி.
இதெல்லாம் எப்படிங்க நம்புறது?
கரெக்டான கேள்வி கேட்டேண்ணா. என் மூஞ்சியை உத்து பாருண்ணா, ப்ளூ அல்ல
லைட்டா இருக்குது.
லைட் ப்ளூ ஜுரம்.
நான் அதை பாரு, நான் நேற்று இந்த பையன் வெள்ளை கலர் லுங்கி கட்டினிருந்தான், ப்ளூ ஜுரம் வந்து ப்ளூ கட்டம் போட்ட லுங்கி ஆயிடுச்சு.
ஆமா பாருங்க, ப்ளூ கலர் ஆயிடுச்சு.
அவ்வளோ ஏன் இது பாரு, இது ப்ளூ கலராக இருக்குதா? கடையில் பாரு போர்டு ப்ளூ கலராக இருக்குது, இவன் ப்ளூ கலர் லுங்கி கட்டினு இருக்கிறான். ஆக மொத்தம் கடைக்கே ப்ளூ ஜுரம்.
யோ, இந்த கடைக்கே ப்ளூ ஜுரம் வந்துருச்சாயா? சிக்கன் வேணா ஒண்ணு வேணா, காசை குடியா.
யோ காசு குடியா.
யோ
இருங்க இருங்க ஐயா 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 ஐயா, அவனுக்கு கடன் கொடுக்கலான்னு கப்சா விட்டுக்கிறானுங்க, அதை போய் நம்பி நிக்கிறீங்க நீங்க.
காசு குடியா.
யாரு நான் கப் சொல்றேன்னா, உனக்கு பின்னால் நிக்கிற ஆளை பாரு, ப்ளூ கலர் சர்ட்டு, இப்பதான் ஜுரம் வந்திருக்குது. அந்தம்மா பாரு, ப்ளூ கலர் புடவை. நீங்க எல்லாரும் ப்ளூ கலர் ஆகிறதுக்குள்ள ஓடிவிடுங்க.
யோ காசு குடியா. யோ சிக்கன் வேணா காசு வேணா போயா.
யோ முதல்ல குடியா. யோ,
போங்க போங்க
யோ
நோ நோ நில்லுண்ணா, நோ
போங்க.
வந்துருக்கியா போயிடலாம்.
நில்லுண்ணா. ஏக்கா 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 நம்பாதக்கா, நில்லுக்கா அக்கா அக்கா.
டேய் என்னடா எக்கா எக்கா பாத்தியா? கடனுக்கு கோழி தர மாட்டேன்னா கஸ்டமர் எல்லாம் ஓட விட்டோம். ப்ளூ ஜுரம் நாங்கள் ப்ளூன்னு அதை நம்பி எல்லாரும் ஓடிவிட்டாங்க. இப்போ அது கடனுக்கு கோழி தரியா இல்லை இன்னைக்கு மூஞ்சி வரைக்கும் பூசின நீளத்தை நாளைக்கு உடம்பு பூரா பூசிட்டு வரணுமா?
யோ ஒரு கோழி தானே கேட்டா, இந்தாயா ரெண்டு கோழி தரேன், கிளம்பியா ஃபர்ஸ்ட்.
ஆ ஆகா ஆகா.
மூஞ்ச பத்தியா இதுங்களுக்கு காலையிலே வந்துட்டானுங்க பல்லு தேக்காம.
ஆ thank you.
யோ போயா கிளம்பியா, வேதனையை உண்டாக்கி நிக்கிற நீ வேற.
இந்தியாவில் ப்ளூ காய்ச்சலின் முதல் நோயாளிகள் சென்னையில் கண்டுபிடிப்பு. என்னக்கா பேப்பர் படிக்கிறீங்களா? ஆமா, நீ படிக்கலையா? இத பத்தியா கோழி காய்ச்சல் பத்தி போட்டிருக்கு. அட ஆமாக்கா. ஐயோ, இதுல என்னக்கா நம்ம புருஷங்களோட போட்டோ போட்டிருக்கு. ஐயோ, நான் பார்க்கவே இல்லையே. என்னடி இது? இவனுங்களை கோழி வாங்கிட்டு வர சொன்னா வியாதிய வாங்கிட்டு வந்து நிக்கிறானுங்க. ஆ, நீ மேல படி. கோழி காய்ச்சல் கொண்ட நோயாளிகளை கிட்ட சேர்க்கவோ பேசவோ கூடாது. ஐயோ,
இது நான் கூப்பிடுறேன். பார்வதி.
பரமசிவா
ஏய், பொண்டாட்டி பேர் சொல்லி கூப்பிடு.
பார்வதி.
ஏய், அது என் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி பேர் சொல்லி கூப்பிடு.
ஆ என் பொண்டாட்டி பேர் என்னடா?
கோன்னு ஆரம்பிக்கும்.
ஆ கரெக்டு. கோழி வாங்கிட்டு சொன்ன கோமதி வெளிவாடி.
ஏய் பார்வதி, நீ வாடி. ஏய், என்னது இது, புது பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு அங்கேருந்தே பாக்குறீங்க. இங்க வாங்க,
ஏய் எங்கேருந்து பார்த்தாலும் அதே மூஞ்சி தான்டா.
அப்ப நம்ம போலாம்.
ஓகே.
ஓகே.
நில்லுங்க, ரெண்டு பேரும் அங்கேயே நில்லுங்க.
என்ன கோவம்? எங்களை பார்த்தா உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிற இந்த கோழி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். என்னடா
இதோ வரோம்.
இன்னும் அங்கேயே நின்றுட்டீங்க, கிட்டக்க வந்து கோழியை வாங்கிக்கோங்க.
நாங்க உங்களை பத்தி பேப்பர்ல எல்லாத்தையும் படிச்சாச்சு.
டேய் மச்சான் சொன்ன கேட்டியா? நம்மள மாதிரி புகழ் வாய்ந்தவங்க கோழி வாங்க போனால் பேப்பரில் போடுவாங்கடா.
கிரேட்.
ஷோ, பேசாம இந்த சங்கிலிய கழுத்துல கட்டிக்கிட்டு அந்த பக்கமா போய் ஓரமா படுங்க.
என்னது இது?
நம்ம மாமனாருங்க கல்யாணத்தப்ப நமக்கு போடாத சங்கிலிய கோழிக்கறி வாங்கிட்டு வந்ததுக்காக போடுறாங்கடா.
இத பாருங்க, வளவளன்னு பேசாம கோழி அப்படி வச்சுட்டு இந்த சங்கிலிய கட்டிட்டு பேசாம படுங்க, இல்லாட்டி சூடுதான்.
என்னடா இது, கோழி எதனடா சுடுவாங்க, நம்மள ஏன்டா சுடுறாங்க?
ஷோ, இந்தாங்க.
குடிச்சிட்டு வளர்றாடா.
இருக்கும் இருக்கும், நீங்க போங்க, நாங்க ரெண்டு பேரும் சங்கிலி போட்டுக்கணும்.
ஏ சி, ஏண்டி கோமதி, ஏண்டி இப்படி எங்க ரெண்டு பேரையும் சங்கிலியை போட்டு நாய் மாதிரி கட்டி வச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் சம்பல் பழத்தை கொள்ளைக்காரி மாதிரி மூஞ்சில துணியை கட்டிட்டு நிக்கிறீங்க?
என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? கோழிக்கு வர ப்ளூ காய்ச்சல் உங்களுக்கும் வந்திருக்கு, அப்புறம் எப்படி உங்களை உள்ள சேர்க்கறது?
புழு காய்ச்சல் இல்ல, புளி காய்ச்சல் இல்ல, எட்டி அரைஞ்சனா உனக்கு எல்லா காய்ச்சலும் வந்துடும்.
கோழியை வாங்கிட்டு வாங்கன்னா கோழிக்கு வர வியாதியா வாங்கிட்டு வரீங்க?
அடியே, அது கோழி கடைக்காரங்கிட்ட நாங்க கடன் வாங்குறதுக்காக விட்ட ரீல் அது.
யார்கிட்ட கதை விடுறீங்க? உங்களுக்கு கோழி ஜுரம்னு பேப்பர்லயே போட்டிருக்கு.
பரவாயில்லையே, ஒரே மேட்டர்லயே ரெண்டு பேரும் ஃபேமஸ் ஆயிட்டோம்.
டேய், இப்ப அதுவாடா முக்கியம்? கோமதி, வயத்த பசிக்குது, சோறு போடுறி.
உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு போடுறது, இன்னும் எத்தனை நாள் உயிரோட இருப்பீங்க, இதெல்லாம் நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு மத்திய அரசே ஒரு வெளிநாட்டு டாக்டர் அனுப்புறாங்களாம். அவங்க வர வரைக்கும் நீங்க பட்னி தான்.
ஆஹா, நல்ல நேரத்துல வந்தீங்க. பசி வயத்த கிள்ளுது, இவளுக்கு சோறு போட மாட்டேன்றாளுங்க. நீங்களாவது ஆளுக்கு ஒரு டீ கொடுங்க மாஸ்டர்.
மாஸ்டரா?
ஆமா, பின்ன கையில டீ வடிகட்டி வச்சிருக்கீங்களே.
வைரஸ் வராம இருக்க வாய்கிட்ட வடிகட்டி வச்சிருக்கோம். நாங்க டாக்டர்ஸ், பறவை காய்ச்சல் நோய் ஸ்பெஷலிஸ்ட். நான் சைனாலே வந்திருக்கேன். என் பேர் தந்தூரி.
ஏன்டா இவர் பேர் இவருக்கே நாரதா ஹூன்றாரு?
அதானே.
நான் தாய்லாந்து டாக்டர் ஷிமாட்டோ கொட்டாஞ்சி.
என்னடா அது கொட்டாங்கிச்சின்னு பேர் வச்சிருக்காரு?
அதானே.
சைனா பறவை காய்ச்சல் நோயில இருபது பேர் செத்துட்டு தான் கேள்விப்பட்டிருப்பீங்களே.
ஆமா,
அவங்களுக்கு நாங்க தான் ட்ரீட்மெண்ட் பண்ணோம்.
அப்ப அவங்க செத்தது நியாயம்தான்.
இங்க பேஷண்ட் யாரு?
அவங்கதான்.
ஐயோ இல்ல டாக்டர், நாங்க இல்ல, அவங்கதான்.
இந்த விளையாட்டு நல்லா இருக்கு.
ஆகா ஆகா காகா.
அதேதான்.
செல்போனை கீழே போட்டுங்க, எடுத்துங்க.
Thank you.
Very good madam. இவங்களை இந்த மாதிரி கட்டி போட்டது நல்லதா போச்சு. கோழியை கூடையில போட்டு கவுக்குற மாதிரி உங்களை கவுத்திருந்தா மத்தவங்களுக்கு நோய் பரவாம இருந்திருக்குமே. ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போமா?
ஓகே. இந்த வியாதி உங்களுக்கு எப்படி வந்து நாங்க டெஸ்ட் பண்ணணும். அதனால இந்த சொம்பு நிறைய ரத்தம் கொடுங்க.
இது சொம்புலையா? ஏயோ, அவ்வளவு ரத்தத்தை வாங்கிட்டு போய் என்ன ரத்த பொரியலா பண்ண போற? போய் அந்த பக்கம்.
Shut up. இந்த கம்பு மடல இன்ஜெக்ஷன் கட்டியிருக்கேன், இதுல உங்க பிளட்டை ஃபுல் அப் பண்ணி அனுப்புங்க.
ஏன் கிட்டக்க வந்து எடுக்க மாட்டீங்களா?
நோ நோ, கிட்ட வந்தா வியாதி எங்களுக்கு பரவிடும்ல. பேசாம இதுல பிளட்டை ஃபுல் அப் பண்ணி அனுப்புங்க.
என்னடா இது, பட்டாசுக்கு தீ வைக்கிற மாதிரி கம்பல கட்டி நீட்டுறானுங்க.
கொடுங்க, ஃபில்அப் பண்ணி தரோம். கொடுங்க.
நீ அப்படி தள்ளுடா, கண்ணுல ஏத்துறாத.
இந்தா இதையும் புடி. ஃபில்லப்பா தூக்கி போடுறா.
யோ, எங்களுக்கு எந்த வியாதியும் இல்லையா? ஏழு பேர் அடிக்கிற அளவுக்கு நல்ல திமிரா இருக்கிறோம்யா.
பாத்தீங்களா, நோய் முத்திட்டா இப்படிதான் பேசுவாங்க.
ஏன் டாக்டர், இன்னும் எத்தனை நாள் இவங்க உயிரோட இருப்பாங்க?
இன்னும் ரெண்டு நாள் தான்.
ஐயோ, அதுக்குள்ளே எனக்கு உயிர்ல கையெழுத்து வாங்கணுமே.
ஐயோ, கிட்ட போயிடாதீங்க, நோய் உங்களுக்கு தொத்திக்கும். வேணா பேனாவை குச்சியில கட்டி அனுப்புங்க.
யோ சீனா, என்ன வீணா என் பொண்டாட்டிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்க?
யோ,
ஐயோ, பாத்தீங்களா, கோழி மாதிரியே பண்றாங்க.
நான் ஒன்னும் கோழி மாதிரி கத்தல. எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
ஓகே, கொடுக்க சொல்றேன். என்ன பண்ணுங்க, ஒரு மூட்டை கோழி தீவனம் வாங்கி வச்சுக்கிட்டு அதுல இருந்து அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் தூங்க, அவங்க வந்து கொத்திப்பாங்க.
என்னடா இது கோழி தீவனம்லாம் திங்க சொல்றாங்க?
கவலையே படாத. கடையில இருந்து கோழி எடுத்துட்டு வரும்போது ரெண்டு முட்டையும் எடுத்துட்டு வந்துட்டேன். உன் பின்னாடி ஒரு முட்டை வச்சிருக்கேன், என் பின்னாடி ஒரு முட்டை வச்சிருக்கேன். அதை வச்சு சமாளிப்போம்.
கில்லாடிடா நீ. ஆகாக காகா.
அதேதான்.
பாத்தீங்களா, கோழி மாதிரி முட்டையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே விட்டா நோய் தீவிரமா ஊருக்குள்ள பரவ ஆரம்பிச்சிடும்.
அதனால ஊரை விட்டே அனுப்பிச்சிருங்க, இல்ல எரிச்சிருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நாங்க இங்க இருந்தோம் எங்களுக்கு நோய் பரவிடும். I am sorry, நாங்க வரோம்.
யோ யோ விட்டு போகாதியா?
யோ வடிகட்டி டாக்டர்,
ஐயோ அம்மா
போலாம் போலாம் போலாம்.
வடிகட்டி டாக்டர் கேண்டி.
தாயே.
ஐயோ ஏண்டா டேய், இங்க என்ன மனோகரா படமா மறுபடியும் எடுக்கிறானுங்க?
ஏன்
நாலு மணி நேரமா நாய் மாதிரி சங்கிலியை போட்டு ஜன்னல்ல கட்டி வச்சிருக்கிறானுங்களே, என்னடா இது?
யோ நாட்டாம, ஒண்ணு பஞ்சாயத்தை நடத்து, இல்லைன்னா எங்களை அவுத்து விடு.
நாட்டாம பதினெட்டு பட்டியில ஒரு பட்டி வரல, அதனால பஞ்சாயத்தை கொஞ்சம் லேட்டா நடத்தலாமா?
டாய் மீச தூக்கி போட்டு மெரிச்சு விடுவேன். இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நான் பதினெட்டு பட்டி பதினெட்டு பட்டின்னு அதே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. சட்டம் போட்டு பஞ்சாயத்தை ஒழிச்சா கூட இவனுங்க அடங்க மாட்டேன்றானுங்கடா.
ஏய், வர வர இவன் வாய் பேசிக்கிட்டே போறான், வாயில துணியை வச்சு அடங்கடா.
அவன் பக்கத்துல யாருங்க போறது? அவனுக்கு தான் பறவைக்கு வர்ற புழு காய்ச்சல் வந்திருக்காமே.
ஐயா கொஞ்சம் பொறுங்க ஐயா, பஞ்சாயத்துக்கு வர வேண்டிய முக்கிய விஐபி இன்னும் வரல.
யார் அது?
சொம்புதான். சொம்பு வந்தாதான் எனக்கு தெம்பே வரும், அப்பதான் தீர்ப்பே சொல்ல முடியும்.
யோ, பாத்ரூம் போறதுக்கு தான் ஏன் சொம்பு தேவை, பஞ்சாயத்துக்கு எதுக்கா சொம்பு? ஆ, இந்த வந்துருச்சுப்பா சொம்பு, சொல்ல வேண்டியது சொல்லு.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ சொல்லிட்டாருங்க, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, எல்லாரும் கிளம்புங்க.
போங்க போங்க போங்க.
இவ்வளவு சீக்கிரமா பரவக்கூடிய பறவை காய்ச்சல் நோய் உள்ள இவங்களை இனிமேலும் நம்ம கிராமத்துல வச்சிருந்தா இந்த நோய் கிருமிகள் நம்ம எல்லாருக்கும் பரவி இந்த ஊரே அழிஞ்சு போகும். அதனால இவங்களை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாங்கிறதுக்காக இந்த பஞ்சாயத்து கூட்டியிருக்கு.
ஐயோ யோ மீச, எங்களுக்கு பறவை காய்ச்சலும் கிடையாது, பருந்து காய்ச்சலும் கிடையாது. சொன்னா கேளியா, எல்லாம் உன்னால தாண்டா. தண்ணி அடிக்கலான்னு கூட்டிட்டு போய் பொய் சொல்ல சொல்லி இப்ப இந்த மாதிரி வில்லங்கத்துல மாட்டி விட்டேல்ல. கோமதி, நீயாவது எங்களை காப்பாத்துறி.
நாட்டாம இவனுங்களை உயிரோட விட்டா ஊரே அழிச்சிருவானுங்க. ஊர் நன்மைக்காக இவனுங்களை கொன்னுடலாமா?
சரி, என்னப்பா சொல்றீங்க?
கொன்னுறாங்க,
ஆ சரி, இந்த ஊரே ஒத்துக்குச்சு இவங்களை கொல்றதுக்கு. அவங்க பொண்டாட்டிக்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுருவோம். ஏமா, இவனுங்களை கொன்னுப்புட்டா உங்க கழுத்துல தாலி இருக்காது. நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க?
இப்ப மட்டும் இருக்கான்னு அதெல்லாம் வச்சு எப்பயோ குடிச்சிட்டாங்க இந்த படுபாவிங்க. இவங்களை கொல்றதுல எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனும் இல்லைங்க.
வேங்கையன் பொண்டாட்டி அவனை கொல்றதுக்கு சம்மதிச்சிட்டா. இனி காங்கேயம் பொண்டாட்டி என்ன சொல்றான்னு கேப்போம். ஏமா, உன் விருப்பம் என்ன?
அதுங்க இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாதது ஒண்ணுதாங்க. நீங்க உங்க இஷ்டப்படி செய்யுங்க, நாங்க பஞ்சாயத்துக்கு கட்டுப்படுறோம்.
டேய், கட்டை ஊத்துட்டு வந்தேன்னா மண்டையில கட்டு போட்டுக்கோ, ஜாக்கிரதை.
சரி சரி, அவங்க பொண்டாட்டிங்களே அவங்கள கொல்றதுக்கு ஆசைப்படுறாங்க. இனி எப்படி கொல்றதுன்னு பாப்போம். எரிக்கிறதா புதைக்கிறதா?
ஆ, இவனுங்க உடம்புல இருக்க கோழி காய்ச்சல் கிருமி ரொம்ப கொடுமையானது. அதனால இவனுங்களை ஆசிட் ஊத்தி எரிச்சிடலாம்.
அட பாவி பனைமரம், நாங்க என்ன பாத்ரூமா எங்க மேல ஆசிட்லாம் ஊத்துறதுக்கு? ஏயா ரெண்டு பேரை கட்டி போட்டு உயிரோட எரிக்கிறதா புதைக்கிறதா அப்படின்னு பட்டிமன்றம் நடத்திக்கிட்டு இருக்கீங்களே. ஆண்டவா, நீ இந்த ஊரை எரிக்க மாட்டியா? பாத்துக்கிட்டு இருக்கியே.
எங்க குலவிளக்கு படி இவங்கள புதைச்சிருங்க.
காங்கேயம் பொண்டாட்டியும் வேங்கையம் பொண்டாட்டியும் அவங்க குல வழக்கப்படி புதைக்க சொல்லிட்டாங்க. ஏய், பள்ளத்தை வெட்டுங்கடா.
நாட்டாம ஏற்கனவே பள்ளம் தோண்டியாச்சு.
அப்படியா?
ஆ,
சரிப்பா, இந்தாங்க சாவியை நான் தரேன். உங்க பக்கத்துல வந்தா நோய் கிருமிகள் எங்களுக்கும் ஒட்டிக்கும். ஆகையினால மரியாதையா நீங்களே போய் படுத்துக்கிட்டு நீங்களே மண்ணை போட்டு மூடிக்கிங்க.
பள்ளத்துல ஏசி இருக்குதா?
ஆ, ஏசியா?
ஏசி இல்லைனாலும் பரவாயில்ல, தலைக்கு வச்சுக்கிறதுக்கு ஆளுக்கு ஒரு தலையாணி கொடுங்க.
சாகும்
சாவிய போடுங்க.
போடுங்க போடுங்க.
போது கூட திமிரு அடங்க மாட்டேங்குது.
எனக்கும் தரேன்.
இருடா,
டேய், குழி அங்க தோண்டி இருக்கு, ரெண்டு பேரும் நேரா போய் படுங்கடா.
நாங்க ஏன்டா படுக்கணும்? நீங்கெல்லாம் போய் படுங்கடா பரதேசிங்களா.
என்னடா சொல்ற?
நாங்க இப்போ உங்க எல்லாருக்கும் பறவை காய்ச்சலை பரப்ப போறோம். மச்சான் வாடா.
ஆஹா, ஐயோ, என்ன விட்டுருங்கப்பா, நான் இன்னும் ஏகப்பட்ட பஞ்சாயத்துக்கு தலைமை தாங்க வேண்டியிருக்கு.
ஐயோ, இங்க பாருங்க. ஐயோ.
பறவை காய்ச்சல் வந்து படுத்துட்டேன்னா யாரு காப்பாத்துறது?
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.